Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் இருக்க ஒவ்வொரு டிப்ஸுமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நம்ம வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு பயனுள்ள தகவல் எது இருந்தாலுமே வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த டிப்ஸ் என்னென்னா, அரிசி உப்புமா வந்து நீங்கள் செய்யும்பொழுது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரிசி உப்புமா செய்யும்பொழுது அந்த கலவையில் வந்து கொஞ்சமாக வந்து வேக வச்சு காராமணியை வந்து கலந்து நீங்கள் அடையாக தட்டி கூட நீங்கள் வந்து அதை இட்லி தட்டில் போட்டு எடுத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான ஒரு ஃபுட்டு வந்து உங்களுக்கு கிடச்சிரும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அதாவது மல்லி 2 டேபிள் ஸ்பூனு, மிளகு வந்து 1 ஸ்பூனு, நிலக்கடலை 2 ஸ்பூன், மூணையும் நல்லா வந்து 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி வறுத்து நீங்கள் பொடியாக எடுத்துக்கணும். புளியோதரை வந்து நல்லா வந்து கிளறி உடனே நல்லா பொடியாக வந்து தேவையான அளவு தூவி கலந்துட்டிங்கன்னா ருசியான காரசாரமான புளியோதரை வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப வந்து டேஸ்டான ஒரு ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, வாழைக்காய் தோலை வந்து நீங்கள் தூக்கி போடுறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சமாக வந்து யூஸ் பண்ணுறதை பற்றின டிப்ஸ் தான் நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். அது என்னென்னா வந்து அதில் வந்து நிறைய சத்து அதிகமாக இருந்திருக்குங்க. அதனால நீங்கள் இதை நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இதை வச்சு நம்ம பல வகையான ஆரோக்கியமான நல்லா வந்து ஹெல்த் ரெசிப்ஸ் எல்லாமே வந்து செய்ய முடியும். அதனால் இனிமேல் நீங்கள் வந்து வாழைக்காய் வந்து சமைச்சிங்கன்னு சொன்னால் அதோட தோலை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த தோலையுமே வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல ஒரு ரெசிபி ரெடி பண்ணி உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டிப், இப்படி வாழைக்காய் தோலை வந்து நம்ம என்னென்ன செய்யலான்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழைக்காய் தோலை வந்து சிறு துண்டுகளாக அதை நறுக்கி சிறிது எண்ணெய் விட்டு நல்லா வதக்கி எடுத்து தேங்காய், மிளகாய், புளி, உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து சுவையான துவையல் வந்து ரெடி ஆகிடும். அது இட்லி, தோசை, சாதத்து கூட வந்து சாப்பிட ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு ஃபுட்டாக இது இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாழைக்காய் தோலை வந்து நீங்கள் நல்லா வேக வச்சு அதை கூட வந்து வெங்காயம், பூண்டு, மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி சூப் போலையும் செய்யலாம். சத்தான மற்றும் ஆரோக்கியமான சூப்பாக சமையலுக்கு உங்களுக்கு உதவும். மேலும் உங்களுடைய தோட்டத்தில் உரமாகவும் இது வந்து பயன்படுது. செடிகளுக்கு தேவையான சத்துக்களை வந்து அளிக்கக்கூடிய ஒரு உணவு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் செய்கிற பலகாரம்லாம் நமத்து போயிடுச்சுன்னு சொன்னால் அதை வந்து சில நேரம் வந்து ஓவனில் போட்டு வைக்கணுங்க. மைக்ரோ ஓவனில் போட்டு வைக்கும்போது தோசை கல்லை வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் சூடு பண்ணிங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து மொறுமொறுப்பாக இருக்கும். இதுவுமே வந்து இன்னொரு டிப்ஸ் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெற்றிலை கொஞ்சமாக வந்து வெற்றிலை வந்து கொஞ்சமாக வந்து வச்சிங்கன்னா அதுவுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. நமத்து போகாமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் இது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம வந்து இது போல் வந்து பலகாரம்லாம் செஞ்சுன்னு சொன்னால் அதில் வந்து டப்பாவில் வந்து போட்டு வச்சுங்க. காற்று போகாத டப்பாவில் போட்டு வச்சுட்டு நல்லா அதுக்கப்புறமேட்டு ப்ரௌன் பேப்பர் ஏதாச்சும் வந்து அது கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ஆட் பண்ணி வைக்கும்பொழுது எண்ணெயோட ஈரப்பதத்தில் அது உறிஞ்சிடும். அதே போல் நமுத்து போகாமலும் வந்து உங்களுடைய ஸ்நாக்ஸ் எது ரெடி பண்ணாலுமே அது வந்து நல்லா வச்சுருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், முருங்கைக்கீரை வந்து அப்படியே ஒரு காற்று போகாத டப்பாவில் வச்சு சில மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னு சொன்னால் அது வந்து காஞ்ச பிறகு ஈஸியாகவே வந்து உங்களால் வந்து முருங்கைக்கீரையை உருவி எடுத்துட முடியும். இது வந்து ஈஸியாக முருங்கைக்கீரையை நீங்கள் உருவி எடுத்துறதுக்கு தேவையான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேப்பரில் நல்லா சுத்தமான துணியில் வந்து இறுக்கமாக வந்து சுருட்டி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு 5 மணி நேரமாச்சு நீங்கள் இதை அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் அதை உதறி எடுத்தாலே போதுங்க. ஈஸியாகவே அந்த முருங்கைக்கீரையை உங்களால் வந்து உருவி எடுத்துட முடியும். முருங்கைக்கீரை உருவி எடுக்கிறது ரொம்ப பேருக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமான விஷயமா இருக்கு இல்லையா? உங்கள் எல்லாத்துக்குமே இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம முருங்கைக்கீரையை நல்லா வந்து உருவி எடுத்துட்டோம்னு சொன்னால் அதுக்கப்புறம் இலைகளை வந்து நல்லா வந்து அலசி தண்ணியில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் மற்றும் உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. இதனால் வந்து பூச்சி புழுக்கள் எதுவுமே வந்து வராமல் இருக்கும். குறைஞ்சது 2 to 3 முறையாச்சும் தண்ணீரை வந்து நீங்கள் நல்லா வந்து மாற்றி மாற்றி அலசி எடுக்கணும். இது போல் மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் நல்லா வந்து சுத்தமாக வந்து முருங்கைக்கீரையை அலசி எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயங்க. கண்டிப்பாக வந்து இதை கவனத்தில் வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் டிப், இதே போல் கீரைங்கெல்லாம் வந்து நம்ம வந்து அதிக நேரம் சமைச்சோன்னு சொன்னால் அதில் இருக்க சத்து எல்லாமே போயிடும். ரொம்ப பேர் வந்து ரொம்ப நேரம் வந்து வதக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து ரொம்ப தப்பான விஷயங்க. இந்த மாதிரி செய்யக்கூடாது. முருங்கைக்கீரை வந்து பொதுவாக வந்து ரொம்பவுமே ஈஸியாக வெந்துடும். 70 to 80% வெந்த உடனே வந்து அடுப்பை வந்து நீங்கள் வந்து அணைச்சிடணும். அதனால் ரொம்ப நேரமாக நீங்கள் வந்து அதை வேக வைக்கும் பொழுதோ இல்லை வந்து நீங்கள் விசிலாக வச்சு எடுப்பாங்க சில பேர், அப்படி வைக்கும்பொழுது அதில் இருக்க சத்து எல்லாமே போயிடுங்க. அதனால் கொஞ்சம் நேரம் தான் வந்து நம்ம வந்து வேக வைக்கணும். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நெக்ஸ்ட் டிப், முருங்கைக்கீரையை சமைக்கும்பொழுது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், மூடி போட்டு சமைக்கக்கூடாதுங்க. மூடி போட்டு சமைச்சிங்கன்னு சொன்னால் கீரையுடைய பச்சை நிறம் வந்து போயிடும். பசுமையாக இருக்க அந்த நிறம் எல்லாமே வந்து போயிடும். அப்புறம் சத்துமே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து திறந்து வச்சதான் வந்து நம்ம வந்து முருங்கைக்கீரையை சமைக்கணும், மூடி வச்சு சமைக்கக்கூடாது. இதையுமே கண்டிப்பாக கவனத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், சவுச்சவ் கூட்டு செய்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக செய்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க இது. இது நல்லா வந்து கவனமாக கேட்டுக்கோங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு சவுச்சவ் கூட்டு செய்யும்பொழுது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாசி பருப்பு அப்படி இல்லைன்னா வந்து கடலை பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா வந்து சேர்த்து நீங்கள் இது கூட பயன்படுத்தினீங்கன்னா, ஊற வச்சு பயன்படுத்தும் போது நல்லா டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. பாசி பருப்பு சேர்த்திங்கன்னு சொன்னால் கூட்டு ரொம்பவுமே வந்து சாஃப்டாக இருக்கும். கடலை பருப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால் இந்த ரெண்டுத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணி செய்யும் பொழுது நல்லா வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு வந்து சவுச்சவ் கூட்டு வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் சவுச்சவ் கூட்டு செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதுபோல் கூட்டுக்கு ரொம்பவுமே வந்து முக்கியமான சுவையை கொடுக்குறது வந்து தேங்காய் மற்றும் ஜீரகம் இதோடைய கலவை தான். தேங்காய் மற்றும் ஜீரகத்தை வந்து நல்லா வந்து பச்சை மிளகாய் நீங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து விழுதாக அரைச்சிக்கணுங்க. சில நேரத்தில் வந்து பச்சரிசி அப்படின்னா கடலைப்பருப்பு சேர்த்து அரைக்கும்பொழுது கூட்டு வந்து நல்ல கெட்டித்தன்மை கொடுக்கும். நல்லா திக்காக வந்து கூட்டு கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் நல்ல டேஸ்ட்டுமே ஜீரகமும் தேங்காயும் சேர்த்து நம்ம அரைக்கும் பொழுது அது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் அப்பளம் வந்து நமக்கு மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு, நமுத்து போகாமல் இருக்கிறதுக்கான டிப்ஸ் தாங்க இது. அப்பளம் டப்பாக்குள்ளே வந்து ஒரு துண்டு மஞ்சள் அப்படின்னா ஒரு சில காகிதங்களை வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். அது வந்து ஈரப்பதத்தில் வந்து அப்பளத்தில் இருக்க ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து உறிஞ்சி எடுத்துரும். இதனால் வந்து அப்பளம் வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் அப்பளம் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னால் இது போல் வந்து டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது வந்து ஃபஸ்ட் எப்படி இருந்துச்சு அதை போல் லாஸ்ட் வரலும் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து உங்களால் மெயின்டைன் பண்ணி வச்சுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நமுத்து போன அப்பளங்களை வந்து ஒரு தட்டில் பரப்பி நேரடியாக சூரிய ஒளியில் 1 to 2 மணி நேரம் கூட நீங்கள் காய வைக்கணுங்க. இது போல் வந்து வைக்கும்பொழுது வெப்பம் வந்து அந்த அப்பளத்தில் வந்து படுது இல்லையா, அதனால் வந்து மொறுமொறுப்பு தன்மையை வந்து அது திரும்ப கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரொம்பவுமே வந்து நல்ல எளிமையான நேச்சுரலான டிப்ஸ். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மொறு மொறுன்னு அப்பளம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அப்போல்லாம் அப்பளங்க வந்து சேமித்து நீங்கள் ஒரு டப்பாக்குள்ளே வைக்கும்போது கொஞ்சமாக அது கூட வந்து கல்லுப்பு வந்து ஆட் பண்ணி வைக்கணும். சமையல் உப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து போட்டு வச்சுக்கணும். அப்படி வச்சிங்கன்னு சொன்னால் அப்பளம் வந்து மொறு மொறுன்னு இருக்குங்க. அதில் இருக்கிற ஈரப்பதத்தெல்லாம் வந்து அந்த உப்பு வந்து உறிஞ்சி எடுத்துடும் இல்லையா, அதனால் வந்து அப்பளங்க வந்து நமுத்து போகாமல் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கண்டிப்பாக இதுவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், எண்ணெய் இல்லாமல் வந்து தோசைக்கல்ல வறுப்பது வந்து ஒரு சிறந்த வழிங்க. தோசைக்கல்லை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. நமத்து போன அப்பளத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அந்த தோசைக்கல்ல போட்டு நல்லா வந்து சுட்டு அழுத்தி எடுக்கும்பொழுது அப்போவுமே வந்து அப்பளம் வந்து திரும்ப பழையபடி மொறு மொறுன்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்ஸுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நான் சொன்ன மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்பளத்தை வந்து எப்படி பழையபடி இருந்துச்சோ அது போல் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து கடைசி வரலும் மெயின்டைன் பண்ண முடியுங்க. தெரியாமல் சில டைமில் நமுத்து போச்சுன்னா கூட அதை திரும்ப நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு அப்பளத்தை மொறு மொறுன்னு வச்சுருக்க யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னா, பச்சை காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் கொத்தமல்லி, புதினா இதெல்லாத்தையும் வந்து ஒரு பேப்பரில் டவலில் சுற்றி காற்று புகாத டப்பாவில் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஜிப்லாக் பையில் வந்து நீங்கள் இதை கவராக நல்லா கவர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பேப்பர் டவல் அதிகப்படியாக ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சிடும். இதனால் வந்து காய்கறிகள் வந்து வாடி போகாது, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை போன்ற மூலிகைகள் ஒரு ஜாடி தண்ணீரில் வந்து நீங்கள் தண்டு பகுதி நீரில் மூழ்கி இருந்துச்சுன்னு சொன்னால் செடி போல் வந்து நல்லா நிமிர்ந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுடைய காய்கறிகள் எல்லாமே நீங்கள் சேமித்து வைக்க முடியும். இது மாதிரி செய்கிறதுனாலையுமே வந்து உங்களுடைய காய்கறிகள் வந்து வாடாமல் ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், 3 பங்கு தண்ணி கூட வந்து 1 பங்கு வினிகர் கலந்து அதில் வந்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை வந்து 5 நிமிடம் நல்லா வந்து முழுகி நல்லா கழுவி எடுத்துடுங்க. நல்லா வந்து உலர வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் அதை சேவ் பண்ணி வைக்கணும். இப்படி பூஞ்சை வந்து உருவாகாமல் தடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூச்சிக்கொல்லி மருந்து எது இருந்தாலுமே இதில் வந்து கிளியர் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், காஞ்சி போயிடுச்சுன்னா ப்ரெட்டு வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி நல்லா க்ரம்ஸாக மாற்றிடலாம். ப்ரெட் க்ரம்ஸாக நீங்கள் மாற்றிட முடியும். இதை வந்து கட்லெட்டு, கொத்தமல்லி வடை, கடலை இது போல் வந்து வடை செஞ்சிங்கல்ல, பஜ்ஜியில் கூட நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிட முடியும். கொஞ்சமாக வந்து எண்ணெய் காய வச்சு ப்ரெட் துண்டெல்லாம் நீங்கள் நல்லா வந்து வறுத்து வெங்காயம், மிளகாய், மசாலாலாம் சேர்த்து சுவையான அப்பமாகவும் நீங்கள் இதை ரெடி பண்ணி எடுத்துக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், அதே போல் ப்ரெட் துண்டுகள்லாம் வந்து நல்லா வறுத்து பாலில் ஊற வச்சு சர்க்கரை, ஏலக்காய், நெய், முந்திரி இதெல்லாமே கலந்து உருண்டைகளாக நீங்கள் உருட்டி லட்டும் செய்யலாம். சின்ன துண்டுகளாக நீங்கள் வந்து வெட்டி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா மசாலா அப்படி இல்லைன்னா வந்து சர்க்கரை ஸ்டஃபிங் வந்து வச்சு சுட்டு எடுக்கலாம். இதுவுமே நீங்கள் காஞ்சி போன ப்ரெட் துண்டுகளை வச்சு செய்ய முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், காஞ்ச ப்ரெட்டை வந்து ரொம்ப சின்ன துண்டாக நல்ல சின்ன சின்ன பீசஸாக வந்து வெட்டி எடுத்து பஜ்ஜி மாவில் நீங்கள் வந்து நல்லா வந்து பஜ்ஜி மாவாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து செய்யும்பொழுது மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாமே நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டான ஒரு டிஷ் உங்களுக்கு கிடச்சிடும். சூடாக சாஸ் இல்லைன்னா சட்னி கூட நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு சிறந்த ஸ்நாக்ஸ் இது. குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து கொஞ்சமாக வந்து பன்னீர், முட்டை, காய்கறி இது போல் எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து நீங்கள் துண்டு துண்டாக வெட்டி நீங்கள் இதை ஒரு நல்ல ஒரு டிஷ்ஷாக உங்களால் ரெடி பண்ண முடியும். சேப்பங்கிழங்கு புட்டு கூட ரெடி பண்ணலாம். புட்டு, பக்கோடா, சிக்கன் குழம்பு இதெல்லாமே வந்து நீங்கள் நல்லா ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து சேப்பங்கிழங்குல நீங்கள் ஒரு டிஷ் வந்து ரெடி பண்ண முடியும். சேப்பங்கிழங்கு ரொம்ப நல்லது தாங்க. அதையுமே நீங்கள் ஏதாச்சும் ஒரு இது போல் டிஷ்ஷெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், அதுபோல் சேப்பங்கிழங்கு புட்டு வந்து நல்லா வந்து வேக வச்ச கிழங்கை வந்து துருவலாக நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். துருவின தேங்காய் இருக்கு இல்லையா, அது சர்க்கரை, வெல்லம், ஏலக்காய் எல்லாமே சேர்த்து சுண்டல் போல் நல்லா வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க முடியும். சின்ன சின்ன துண்டுகளாக நீங்கள் நறுக்கி எடுத்துக்கலாம் கிழங்க. கடலை மாவு கூட வந்து நல்லா வந்து களைஞ்சி பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் சேர்த்து நீங்கள் நல்ல ஒரு டீப் ஃப்ரை நீங்கள் ரெடி பண்ணிட முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வெந்தயக்கீரை வந்து நல்லா கழுவி ரொம்ப 10 to 15 நிமிஷம் நீங்கள் உப்பு கலந்த தண்ணியில் வந்து கலந்து நீங்கள் ஊற வச்சிடணும். இப்படி செய்யும்பொழுது அதில் இருக்க கசப்பு எல்லாமே வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா சுத்தமான தண்ணியில் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப வந்து கழுவணுங்க. இது கசப்பை வந்து நல்லா வந்து குறைச்சி கொடுக்கும். வெந்தயக்கீரை வந்து நல்லா கறிக்கு அப்படி இல்லைன்னா கூட்டு வகைகளுக்குமே இது நல்லா பாசி பருப்பு ரெடி பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதில் கசப்பும் குறையும். இது வந்து நம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ்க்காக எடுத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். கசப்பாக இருக்குன்னு எடுக்காமல் விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட் டிப், வெந்தயக்கீரை மசாலா வகைகளை வந்து தேங்காய் துருவல் மற்றும் வெங்காயம் சேர்த்து நீங்கள் வந்து கசப்பு வந்து குறையும். தேங்காயின் கொழுப்பு சத்தும் வெங்காயத்தின் இனிமையுமே வந்து கசப்பை வந்து
நம்ம பூண்டு சட்னிக்கான டிப்ஸ் தாங்க இங்கே சொல்ல போகிறோம். பூண்டு சட்னி வந்து ரிங்ஸ் பூண்டு வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நீங்கள் கனமான வாசனை ரொம்பவுமே வந்து சாஃப்ட் ஆகுறவரையும் கொஞ்சமாக எண்ணெயில் மிதமான தீயில வந்து நம்ம வதக்கி அதை எடுத்துக்கணும். இப்படி செஞ்ச சட்னி வந்து நல்ல வாசனையாக ரொம்பவுமே வந்து ருசியாக உங்களுக்கு கிடைக்கும். டேஸ்ட்டாக உங்களுக்கு சட்னி கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், வதக்கும்போது வத்தல் ட்ரைட் ரெட் சில்லி, அதாவது ரொம்ப ட்ரையாக இருக்கிற ரெட் சில்லி வந்து நம்ம பெருங்காயம் மற்றும் சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் ருசி ரொம்பவுமே வந்து அதிகமாக வர்றதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் தேங்காய் சேர்த்திங்கன்னா சட்னி வந்து ரொம்பவுமே வந்து நல்ல ஒரு சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். மிளகுத்தன்மை வந்து நல்லா வந்து சமப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கும். மிளகுமே நீங்கள் லைட்டாக ஆட் பண்ணும்போது அதில் நல்ல ஒரு சமன்படுத்தின ஒரு காரம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், ஒரு சிட்டிகை பெருங்காயம் நம்ம கருவேப்பிலைக்கு வந்து தாளிக்கும் போது நம்ம ஆட் பண்ணணும். சட்னி வந்து நம்மளுடைய செரிமானத்துக்கு உதவுதுங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். அதிகமாக பயன்படுத்தி வதக்குனீங்கன்னா சட்னி வந்து 2 to 3 நாள் வரையிலுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்துக்க முடியும். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி இப்படி நீங்கள் தயார் பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் டிப், புளியை வந்து கொஞ்சம் குறைவான அளவு மட்டும் நீங்கள் அதில் சேர்க்கணும். பூண்டு சட்னியில் வந்து புளி வந்து மிகுதியாக இருந்துச்சுன்னு சொன்னால் பூண்டு சுவை ஒழுங்காகவே இருக்காது. உப்பு வைக்கும்போது நீங்கள் வந்து பூண்டோட கூர்மையான சுவைக்கு ஏற்ற அளவில் தான் நீங்கள் உப்பு வந்து சேர்க்கணும். சரியான அளவில் உப்பு சேர்க்கும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய பூண்டு சட்னிக்கு கொடுக்கும். இதுவுமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸில் ஃபாலோ பண்ணி நீங்கள் பூண்டு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப், சுண்டைக்காயோட காம்பெல்லாம் நல்லா வந்து நீக்கிடணுங்க. லேசாக தட்டி அதுக்கப்புறமா வந்து தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு கழுவணும். இது வந்து அதில் இருக்க கசப்பு தன்மையெல்லாம் வந்து நீக்கிறதுக்கு உதவும். சில நேரங்களில் வந்து விதைகளை வந்து நம்ம அதில் இருந்தும் நீக்கிடலாம். ரொம்ப கசப்பு அதிகமாக இருக்குன்னா கசப்பை வந்து இது குறைச்சி கொடுக்கும். பச்சை சுண்டைக்காய் வந்து கிடைக்காது. நீங்கள் சுண்டைக்காய் வத்தலை கூட நம்ம வந்து வாங்கி சுண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் சுண்டைக்காயை நல்லா வந்து வாங்கி செய்யும்பொழுது நல்ல டேஸ்ட்டுமே சுண்டைக்காய் குழம்புக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப், சுண்டைக்காய் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் பயன்படுத்துவது வந்து சுவையை வந்து அதிக அளவில் கூட்டும். சுண்டைக்காயை குழம்புல சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயில் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. இது சுண்டைக்காயோட கசப்பை வந்து குறைச்சி அதோட சுவையுமே வந்து மேம்படுத்தும். பொன்னிறமாக வரும் வரல நம்ம அதை வதக்கணும். இப்படி வதக்குனா நம்ம சுண்டைக்காய் குழம்பு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸையும் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி சுண்டைக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சுண்டைக்காய் குழம்பு வந்து சுடு சாதம் நல்லெண்ணெயில் சேர்த்து நல்லா சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். தாளிக்கும் போது கடுகுமே சிறிதளவு நம்ம வெந்தயம் சேர்க்கறது ரொம்ப நல்லதுங்க. தனித்துவமான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட், ஹை ரிச் அளவு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய சுண்டைக்காய் குழம்புக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பூண்டு சட்னி வந்து கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும். இரும்பு சத்தை வந்து அதில் வந்து அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு இரும்பு சத்து தேவைப்பட்டுச்சுன்னா அதெல்லாமே வந்து இதில் கிடைக்கும். தினமும் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். சூடாக சட்னி பரிமாறுற போது ஒரு சிறிய ஸ்பூன் அளவு நெய் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே வந்து சுவையாக சளி இது போல் வந்து பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு தீர்வாக இது வந்து கிடைக்குங்க. பூண்டு சட்னி நீங்கள் ஆட் பண்ணும்பொழுது சளி, ஜுரம் இது போல் பிரச்சனைக்கெல்லாம் கூட தீர்வு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், சீடை செய்யும்பொழுது வந்து வீட்டில் அரிசி மாவு பயன்படுத்திங்கன்னா சுவை வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்லா வந்து உலர்த்தி அரைச்சி நறுக்கி வட்டி வச்ச நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து நீங்கள் மாவில் நீங்கள் சீடை வந்து செய்யணும். தயார் செய்கிற அரிசி மாவு வந்து பயன்படுத்தினாலுமே அதை வந்து நீங்கள் வாணலியில் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சீடை செய்யும் பொழுது அது நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக நல்லா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி நல்லா வந்து டேஸ்ட்டான சீடையை செஞ்சு அசத்துங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி சமைங்க.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொன்ன எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோவை நீங்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கோங்க. உங்களுக்கான பயனுள்ள தகவலுமே நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.